மிக அழகான நுட்பமான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த பல வருடங்களுக்கு பிறகு பழமை மாறாமல் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு புது பொலிவுடன் காட்சியளிக்கும் ஒரே மதிலில் இரண்டு பெரிய சிவன் கோயில்களை கொண்டுள்ள ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கும் மிக பழமையான விஷ்ணுவால் வணங்கப்பட்ட ஒரு கோயில். அது மட்டும் இல்லைங்க, கார்த்திகை மாதம் ஒரு மழை நாளில் நடைபெறும் திருவிழா. இதை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வாரம், அதாவது நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்று ரெண்டு நாளுமே பார்த்திங்கன்னா புயலோட தாக்கத்தால் எல்லாருமே வீட்லேயே முடங்கி கிடந்தோம். அதுவும் தமிழ்நாடு முழுக்கவே எல்லா இடத்துலையுமே பரவலாக மழை பெஞ்சது. டிசம்பர் ஒன்றாம் தேதி சென்னையை கடந்துட்டு உள்ள, அதாவது திருவண்ணாமலை உள் மாவட்டங்களுக்கு மழை பெய்யறதா சொன்னாங்க. பீச்சிலேருந்து காஞ்சிபுரத்துக்கு ட்ரெயின்லாம் வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதனால் டிசம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணி ட்ரெயின் ஏறிட்டேங்க. நான் எப்போயுமே சொல்லுவேன், இந்த காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் போகிற ரூட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் மழை காலங்களில் இந்த மாதிரி ஏரிகளை கடந்து போகிறதுக்கு, இந்த கிளைமேட்டில் போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ தனியாக கண்டிப்பாக போடணும்னு ஆசைப்பட்றேன். சென்னை டு, அதாவது சாரி செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் தனியாக ஒரு வீடியோ வந்துட்டுருக்கோம், only about the train journey. So இங்கே பாருங்கள், அந்த மேகம் மூட்டத்தோட பச்சை பசேல்னு ஏரிகள் இதெல்லாம் கடந்து போகிறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். செங்கல்பட்டு வந்துட்டிங்கனாலே நீங்கள் பீச்லேருந்து ட்ரெயின் வரும். நான் செங்கல்பட்டுலேருந்து தான் ட்ராவல் பண்ணுவேன். பர்டிகுலராக மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி செங்கல்பட்டுக்கு ஒரு ஸ்டேஷன் முன்னாடி. நீங்கள் செங்கல்பட்டுலேருந்து அந்த ட்ரெயின் வந்து லெஃப்ட் எடுத்து காஞ்சிபுரத்துக்கு உள்ளே போகும்போதே லேண்ட்ஸ்கேப் கண் கம்ப்ளீட்டாக மாறிடும். அது வரைக்கும் ஒரு சிட்டி ஆம்பியன்ஸில் இருக்கிற, இல்லை ஒரு டவுன் ஆம்பியன்ஸில் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரி சைடுக்கு வந்த மாதிரி, ஒரு கிராமப்புறத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ட்ரெயினில் போனீங்கன்னா தான் இதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். இந்த மாதிரி இந்த மழை காலத்தில் இந்த ட்ரெயினில் காலையில் ஏழு மணிக்கெல்லாமே செங்கல்பட்டில் ஏறியாச்சு. காஞ்சிபுரத்தை நோக்கி தாங்க போகிறோம். நதிகள் இருக்கிற இடத்துல தான் நாகரிகம் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே பாலாற்றின் கரையோரம் தொண்டை நாடு, பல்லவனோட தலைநகரம் காஞ்சிபுரம். ஸோ இந்த பாலாற்றின் கரையோட நிறைய ஏரிகள், நிறைய கோயில்கள் இதெல்லாம் கடந்து நம்ம போயிட்டே இருக்கோம். இங்கே பர்டிகுலராக இந்த பாலூர் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் வருங்க. இந்த ஸ்டேஷனே ரொம்ப அழகாக இருக்கும். மிக பழமையான பெரிய ஆலமரங்கள். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஆப்போசிட்லேருந்து திருமால்பூர்லேருந்து இல்லை அரக்கோணத்துலேருந்து ஒரு ட்ரெயின் வரும். இந்த இடத்துல அந்த ரெண்டு ட்ரெயினும் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த டைமில் வந்தாலுமே சரி ரெண்டு ட்ரெயினை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம் காலையில். ஸோ ஒன்று வந்து டுவர்ட்ஸ் சென்னையை நோக்கி போகுது. இதான் நான் சொன்ன பாலூர் ஸ்டேஷன். ஸோ ரொம்ப அழகான ஒரு ஸ்டேஷன். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இறங்கி எடுத்துகிட்டு இருப்பாங்க. இந்த ஃபெங்கல் புயல், அதாவது நம்ம நான் ஸ்கூல் படிக்கும்போது எயிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புயலுக்கு பேர் வைப்பாங்கன்னான்னு தெரியல. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த புயலுக்கு ஒவ்வொரு புயலுக்கும் பேர் வச்சு பயமுறுத்துகிறாங்க. ஸோ இந்த ஃபெங்கல் புயலோட தாக்கத்தை பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய மேகங்கள், ரொம்ப ஆக்ரோஷமாக எங்கேயோ வேகமாக போகிற மாதிரி ஒரு ஃபீலு. கரையை கடந்துடுச்சுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இன்னுமே மேகமூட்டமாக இருக்குது. பெரிய பிரம்மாண்டமான மேகங்கள். காஞ்சிபுரத்தை நோக்கி போகும்போது தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு அங்கே மழை பெஞ்சிட்ருக்குன்ட்டு. ஒரு எயிட் தேர்ட்டி ரேஞ்சில் காஞ்சிபுரம் வந்தாச்சுங்க. வரும்போதே சரியான மழை. மழைலாம் நின்று போயிடுச்சுன்னு தான் கோயிலுக்கு வந்தேன். மழை கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்ததுங்க. அப்படியே நடந்து வந்தாச்சு. ரயில் நிலையத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். நடந்தே வந்துட்டேங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடைப்பயணம். கொஞ்சம் மழை கம்மியாக இருந்ததால் அப்படியே ஓடி வந்துட்டேன். இவ்வளோ மழையிலையும் புயல்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரியே தெரிஞ்சது. நிறைய போலீஸ் அதிகாரிகள், டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தீயணைப்புத்துறை எல்லாருமே இருந்தாங்க. என்னன்னு விசாரிக்கும்போது கடை ஞாயிறு அப்படின்னு ஒரு விழா நடக்கிறதா சொன்னாங்க. அதாவது கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் பக்தர்கள் கச்சபேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா நேர்த்தி கடன் செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எனக்கு தெரியாது ஆக்சுவலாக இந்த ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும்னுட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வர ஒரே ஒரு கடைசி ஞாயிற்றுக்கிழமையில தான் நடக்குமா. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையுமே இந்த நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு விழாக்கள் நடக்குது. இதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு வரணும். பார்த்தீங்களா, என்னென்னமோ சொல்லிட்டு கோயில் பேரை சொல்ல மறந்துட்டேன். காஞ்சிபுரத்தில் இருக்க ஹார்ட் ஆஃப் the டவுனுக்குள்ளே இருக்க கச்சபேஸ்வரர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்குங்க. அதனால் கோயில் புத்தம் பொலிவாக இருக்குது.
மூதாட்டியாகவும் அல்லது கர்ப்பிணி பெண்ணாகவும் இருக்கலாம்.
காஞ்சிபுரம்னாலே எந்த இடத்துலேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு கோயில் கோபுரம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காஞ்சிபுரத்தில் ரொம்ப பழமையான பிரபலமான ஒரு கோயில் தாங்க இந்த கச்சபேஸ்வரர் கோயில்.
கோயிலுக்கு உள்ளே வரும்போதே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அழகான விஷ்ணு துர்க்கை கோயில். அந்த கோயிலில் விமானத்தில் இருக்க சுதை சிற்பங்கள் ரொம்பவே அழகாக இருக்கும். விஷ்ணு துர்க்கை கோயிலை ஒட்டன மாதிரியே கிருபானந்த வாரியார் அரங்கம், கோபுரத்துக்கு எதிர்க்க அழகான பெரிய விநாயகர் கோயில். இந்த விஷ்ணு துர்க்கை கோயிலில் இருக்க சிற்பங்களை பாருங்கள். விமானத்தில் இருக்க சிற்பங்கள் மகிஷா சூரனை துர்க்கை வதம் செய்கிற மாதிரி அழகான சுதை சிற்பங்கள். வலது பக்கம் இஷ்ட சித்தீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் இஷ்ட சித்தீஸ்வரர் தீர்த்தம் இருக்குங்க. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கை கோயில், கிருபானந்த வாரியார் அரங்கம், பைரவருக்கான தனி கோயில், சூரியனுக்கான கோயில், வேத பாடசாலை அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்கும். இன்றைக்கி இந்த கடை ஞாயிறு அப்படிங்கிறதால மண்டை விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரிசி வெல்லம் மாவிளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாவில் நெய் தீபம் ஏற்றி தேங்காய் பழம் பூவெல்லாம் கொண்டு வந்து விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மூலவரை வலம் வராங்க. இதுதான் வந்து அவங்க கடை ஞாயிறு மண்டை விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்த்திக்கடன் ஏதாவது பர்டிகுலராக தலையில் இருக்க வலி, தலைவலி, காது வலி, காதில் சீழ்வடிதல், இந்த மாதிரி நோய்களை தீர்க்க தீர்க்கிறதுக்கு இங்கே வேண்டிக்கிட்டு நேர்த்திக்கடன் பண்ணுறதா சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் மூன்றாவது ஞாயிறு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லைன்னா கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மழை அதிகமாக இருந்ததால் கூட்டம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா மூலவரை பார்க்குறதுக்கே மணிக்கணக்கில் வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த விழாக்காக நிறைய மக்கள் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக கூட்ட நெரிசலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக எங்கே பார்த்தாலுமே வந்து கழிகளால் ஒரு மாதிரி வரிசையாக போகிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. காவல்துறையும் நிறைய பேர் இருந்தாங்க. கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதுதான் மூலவரை பார்க்குறதுக்கான ஒரு வரிசை. இங்கேருந்து பார்க்கும்போதே நமக்கு ராஜகோபுரம், ஐந்து நிலை ராஜகோபுரம் அழகாக தெரியும். மூலவருக்கு எதிர்க்க நந்தி, ஒரு பிரம்மாண்டமான கொடிமரம். விஷ்ணு வந்து தசாவதாரத்தில் ஒன்றான ஆமை கூர்ம அவதாரம் எடுக்கும்போது இங்கே சிவபெருமானை வழிபட்டது. அதனால தான் இந்த கோயிலுக்கு கச்சபேஸ்வரர் அப்படின்னு பேர். கச்சபம் அப்படின்னா ஆமை என்று பேர். அதை நினைவுபடுத்துகிற மாதிரி நிறைய சிற்பங்கள். அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் அப்படின்னாலே ஏகாம்பரேஸ்வரர் ஞாபகம் வரும். பார்வதி தேவி லிங்கத்தை இங்கே செஞ்சு வழிபட்டது. மூலவருக்கு முன்னாடி இருக்க உற்சவர் இருக்க மண்டபம் தாங்க இது. இந்த மண்டபத்தில் தான் இந்த சிற்பங்களை நீங்கள் பார்க்க முடியும். விஷ்ணு கூர்ம அவதாரத்தில் இருக்கிறது, இந்திரனோட சிற்பங்கள், பார்வதி லிங்கத்தை வழிபடுறது, இந்த மாதிரி தூணில் இந்த அழகான சிற்பங்கள் இருக்குது. பதினோரு மணி வாக்கில் இன்றைக்கி அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மண்டபத்துக்கு, அதாவது மூலவருக்கு போகிறதுக்கு முன்னாடி இடது பக்கமாக இந்த மண்டபம் இருக்குது. இரண்டு சிவன் கோயில் மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது லிங்கமும் இருக்கிறதா சொல்லுவாங்க. மூலவரை பார்க்குறதுக்கு முன்னாடி இருக்க மண்டபத்தை ஒட்டி யோக சித்தீஸ்வரர், தர்ம சித்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு லிங்கங்கள் இருக்குது. துவார பாலகர்களை ஒட்டின மாதிரியே கணபதி, அழகான பிரம்மாண்டமான துவார பாலகர்கள். அதுக்கப்புறம் மூலவரோட கோயிலுக்கு போகிற வழியில் நிறைய கல்வெட்டுக்கள், தமிழ்லேயே இருந்தது கல்வெட்டுக்கள். மற்ற கோயில்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு அப்படின்னு இந்த கருவறையை சுற்றி பார்த்திங்கன்னா நாயன்மார்கள், கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மா, விஷ்ணு, துர்கை. இது மட்டும் இல்லாமல் சரஸ்வதிக்காக தனியாக ஒரு கோயில் இருக்குங்க. அஷ்டபுஜ சரஸ்வதின்னு ஒரு கோயில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வேலை மற்றும் கல்வி உயர்வுக்காக சிறப்பான பூஜைகள் தனியாக நடக்குது. ஸோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில் பார்த்திங்கன்னா மண்டபத்தை ஒட்டின மாதிரி அஷ்டபுஜ சரஸ்வதி. வெளியே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் வளாகத்தில் மண்டபத்தில் இருக்க தூண்களும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். யாழி, குதிரை இது போன்ற அமைப்புகளில். கோயிலோட வரலாறு அப்படின்னு பார்த்திங்கன்னா விஷ்ணு வழிபட்டதால் இந்த ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா கச்சபேஸ்வரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏழாம் நூற்றாண்டில் இருக்க தண்டி அலங்காரம் அப்படின்னு ஒரு தமிழ் இலக்கண நூலிலேயே இந்த கோயிலை பற்றிய வரலாறு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏழாம் நூற்றாண்டுக்கும் முந்தைய பழமையான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இது உறுதியாகுது. அதுபோலவே பார்த்திங்கன்னா சோழர் காலத்து கல்வெட்டுக்கள் இங்கே இருந்தாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பல்லவர் கால கோயில் தான். லிங்கத்துக்கு பின்னாடி, அதாவது மூலவர் இருக்க லிங்கத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சோமாஸ்கந்தர் உருவத்தில் நீங்கள் சிவன், பார்வதி, முருகனை பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல்லவர் கோயிலுக்கே உடைய ஒரு சிறப்பு. வலது பக்கம் ஒரு சாஸ்தாவுக்கான ஒரு சின்ன கோயில் போன்ற ஒரு அமைப்பு. கோயிலில் இருக்க கோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து தலைகள் கொண்ட மகா சதாசிவன் அப்படிங்கிற ஒரு சிவனோட உருவத்தை பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பத்து தலை ராவணனையும் பார்க்கலாம்.
கோயிலை வலம் வரும்போது பொய்யாமொழி பிள்ளையார் இருப்பார். நல்லா மழை வர ஆரம்பிச்சது. மக்கள் வந்து கொடையை பிடிச்சிக்கிட்டே இந்த மழையில் கோயிலை வலம் வந்துட்டுருக்காங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மார்த்தேண்டேஸ்வரர், லிங்கேஸ்வரர், சதுர்யுகேஸ்வரர், அதுக்கப்புறம் தல விருட்சத்துக்கு தனியாக ஒரு சன்னதி முருக்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒம்பது லிங்கம் இருக்கிறதா சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூன்று லிங்கம் இருக்குது. இந்த நாகர்கள் சன்னதியை ஒட்டின மாதிரி நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இரண்டாவது சிவன் கோயிலுங்க, இஷ்ட சித்தீஸ்வரர் கோயில். ஒரு காலத்தில் இந்த பெரிய மதில் சுவர் இல்லாமல் இருந்திருக்கலாம். இரண்டு சிவாலயங்கள் தனித்தனியாகவே இருந்திருக்கலாம். காலப்போக்கில் வந்து ஒரு பெரிய கோயிலாக இதை யாராவது கட்டியிருக்கலாம். அதனால் இந்த ஒரே ஒரு மதிலுக்குள்ளே இரண்டு பழமையான சிவாலயங்கள் இருக்குது. இது இந்த கச்சபேஸ்வரர் கோயிலோட ஒரு சிறப்புங்க. ஸோ நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த சின்ன கோயில்லையுமே எல்லா கோஷ்ட மூர்த்திகளும் இருக்காங்க. இது வந்து ஒரு தனியான கோயில் அப்படிங்கிறது உறுதியாகுது நமக்கு. இந்த அழகான மழை நாளில் ஒரு அருமையான ஞாயிற்றுக்கிழமையில் காஞ்சிபுரத்தில் இருக்க இந்த பழமையான கோயிலை பார்த்துட்டோம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. இதுதான் பார்த்தீங்கன்னா இஷ்ட சித்தீஸ்வரர் தீர்த்தம். இதுக்குள்ளேயே நாலு தீர்த்தங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. குட் பை காஞ்சிபுரம். இன்னொரு நாள் பார்க்கலாம். Thank you.